எப்பொழுதும் விரயம். இது யாருக்கு வரும்? எப்ப பார்த்தாலுமே ஏதாவது ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஜாதகர். எதுக்காவது ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ணுவாங்க. ஏன் இப்படி அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கு? எப்பொழுதுமே பார்த்தா செலவழிக்கக்கூடிய ஒரு செலவாளியாளரா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன? பொதுவா நம்மளோட விரயம், செலவு, கிரயம், நம்மளுடைய எக்ஸ்பென்சர், இதை எல்லாத்தையுமே எக்ஸ்பென்சஸ், இதை எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய பாவகம் 12ஆம் இடம். சரிங்களா? இந்த 12ஆம் இடத்த அதிபதி உங்களுடைய லக்னாதிபதியோட தொடர்புல இருந்தாலோ, இல்ல உங்க லக்னாதிபதி 12ஆம் இடத்தில் போய் அமர்ந்தாலோ உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் விரைய செலவு இருக்கும். மாதிரி அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவ ரீதியா செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ லக்னத்துல வந்து 12ஆம் இடத்த அதிபதி உட்கார்றாரு அப்படிங்கும் போதே செலவு தேடி வரும். இதே இது நம்ம லக்னாதிபதி போய் 12ல உட்கார்றாரா, நீங்க அந்த செலவை தேடி போய் பண்ணுவீங்க. இதுதான் அந்த அமைப்பு. எப்படியாவது அந்த செலவு பண்றதுக்கு அந்த கிரகங்கள் தூண்டிக்கிட்டே இருக்கு. ஒரு உதாரணம் ஒண்ணு பார்ப்போம். சரி, ஒரு சிம்ம லக்னம் சிம்ம ராசி ஜாதகம். 12ஆம் இடத்த அதிபதி யாரு? சந்திரன். அவர் வந்து லக்னத்துல வந்து உட்கார்றாரு. லக்னமும் ராசியும் ஒன்னாவே ஆகி போயிடுச்சு. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களோட ஜாதகம் தான். சரிங்களா? 12ஆம் இடத்துக்குரியவர் வந்து லக்னத்துல வந்து உட்கார்றாரு. அப்ப என்ன மாதிரியே அவர் ஒரு விஷயத்த பண்ணுவாரு? அவர் காரகத்துவ ரீதியா சந்திரனோட காரகத்துவம் என்ன? உணவு, தாய். அப்ப இதை மிக்ஸ் பண்ணி அந்த பலன்கள் வரும். தாய்க்கு விரயம், எப்ப பார்த்தாலும் தாய்க்கு ஒரு விரயத்தை கொடுக்கறது, மன உளைச்சலை கொடுக்கறது. சரிங்களா? விரயத்தாலே மன உளைச்சலை கொடுக்கறது. ஒரு ஹோட்டல்ல ஃபுட்டு எங்க எந்த எந்த ஹோட்டல்ல ஃபுட்டு நல்லா இருக்கும், அந்த ஃபுட்டை வச்சே விரய செலவா உண்டு பண்றது. ஸோ இது ஒரு அமைப்பு. இதே இது வந்து ஒரு செவ்வாயா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட காரகத்துவ ரீதியா அவருக்கு எடுப்பாரு. இளைய சகோதரத்துக்கு ஒரு செலவு, இளைய சகோதரத்தோட பிரிவு, இளைய சகோதரத்துக்காக விரயம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி வரும். இல்லைன்னா ஒரு பூமியை வாங்கி இடத்த வாங்குறேன், நிலத்தை வாங்குறேன்னு சொல்லி அதுல கொண்டு போய் காசை போட்டு எப்ப பார்த்தாலுமே விரயம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒரு அந்தந்த காரகத்துவ ரீதியா செலவுகளை இழுத்து விடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வென் 12ஆம் இடத்த அதிபதி லக்னத்துல வந்து அமரும் போதோ, இல்ல உங்க லக்னாதிபதி போய் 12ல அமரும் போதோ, இல்ல உங்க 12ஆம் இடத்த அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்து அந்த இடத்துலயே உட்கார்ந்து இருக்கிறாங்க, லக்னத்திலேயே இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு எப்ப பார்த்தாலுமே விரயம் இருந்துகிட்டே இருக்குங்க. அந்த பாவகம் சார்ந்து. ஒரு 5ஆம் இடத்துல போய் இருக்கிறாங்களா, பூர்வ புண்ணியத்துக்காக எதுக்காக செலவு பண்ணிட்டே இருப்பீங்க, பூர்வீக சொத்துக்காக செலவு பண்ணுவீங்க, பிள்ளைங்களோட படிப்புக்காக செலவு பண்ணுவீங்க, உங்கள் காதலை காப்பாத்துறதுக்காக செலவு பண்ணுவீங்க, உங்கள் கௌரவத்தை அதாவது காப்பாத்துறதுக்காக வீண் வெட்டி செலவுகளை பண்ணுவீங்க, போலி கௌரவம். சரிங்களா? இந்த மாதிரி வரும். சோ விரையாதிபதி எந்த இடத்துல இருக்கிறாரோ அது சார்ந்த பாவகத்தில் விரயத்தை ஏற்படுத்துவார்.